எந்த ஒரு மனுஷங்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, இவ்வளோ ஒரு கொடுமையான சாவு யாருக்குமே வரக்கூடாது. இந்த ஒரு வீடியோ எடுக்கும்போது நான் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஆடு குட்டி போட போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு அப்போ தெரியல இந்த அளவுக்கு இது கொடுமையாக சாகும்னு சொல்லி. இது வந்து நவம்பர் 18ஆம் தேதி நைட் எடுத்ததுங்க. ஆடு வந்து குட்டி போடுற மாதிரி இருந்தது. மடி வந்து ஃபுல்லாகவே வச்சுருந்தது. சரி குட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லி நானுமே நைட்டெல்லாம் வெயிட் பண்ணேன். ஒரு 3 மணி வரைக்கும் அங்கேயே இருந்தேங்க. ஆடு குட்டி போடலை. சரி காலையில் நேரமே போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து பார்க்கும்போதும் ஆடு வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே தாங்க இருந்தது. ஆனால் குட்டி மட்டும் போடுற மாதிரி தெரியல. எனக்கு மனசில் ஏதோ பிரச்சனைங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருந்தது. நான் பக்கத்தில் இருந்த டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆடு வந்துட்டு தண்ணி கூட உடஞ்சிருச்சான்னு கேட்டார். நான் இல்லை அப்படின்னு சொன்ன உடனேவே அடுத்ததாக அவர் என்ன சொன்னாருன்னா, ஆட்டோட கர்ப்பப்பை வந்து முறுக்கி இருக்கும், அதனால குட்டி வெளியே வர முடியாமல் இதாக இருக்கும், நீங்கள் வந்து நாமக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நானுமே நாமக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டை வந்துட்டு கூட்டிகிட்டு போனேன். அப்போ வந்து டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4:30 இருக்கும். நம்ம ஆட்டை புதுசாக கொண்டு போனதுனால ஆட்டுக்கு வந்து புது டோக்கன் போட சொல்லிட்டு ஆட்டை வந்துட்டு எமர்ஜென்சி செக்ஷனுக்கு கொண்டு போக சொல்லியிருந்தாங்க. எமர்ஜென்சி செக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா தான் பார்த்தாங்க. செக் பண்ணிவிட்டு ஆட்டுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து ஸ்விங் ஆயிருக்கு, சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டையை ஆட்டோட வயிற்றுல வச்சுட்டு லெஃப்ட் டு ரைட் இல்லைன்னா ரைட் டு லெஃப்ட் வந்து சுற்றுவாங்க. அப்போ வந்து அந்த ஸ்விங் வந்து ரிலீவ் ஆயிரும். நம்மளோட ஆட்டுக்கு ஸ்விங் ரிலீவ் ஆனதுக்கப்புறமும் கர்ப்பப்பையோட வால் வந்து ஓப்பன் ஆகலைங்க. அதனால Induced Labor தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நைட் ஒரு 7 o'clock வந்து இன்டியூஸ் லேபருக்கான இன்ஜெக்ஷன் வந்து போட்டுட்டாங்க. ஆட்டுக்கு Induced Labor பண்ணி குட்டியை வெளியே எடுக்க நான் சம்மதிக்கிறேன், அதே போல் அதுலேருந்து வரும் விளைவுகளை நான் டாக்டர் கூற கேட்டறிந்தேன் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. Induced Labor பண்ணி 48 ஹவர்ஸில் ஆடு குட்டி போட்டுருன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குமே வந்தாச்சு. அடுத்த நாள் காலையில் நம்மளோட ஆட்டை வந்து செக்கப்புக்காக மறுபடியும் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அடுத்த நாள் நான் போயிருந்தப்போ சர்விக்ஸ் ஓப்பனிங் வந்து பார்த்தாங்க. ப்ராக்ரஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆட்டோட வயிற்றுல எந்த ஒரு மூமெண்ட்டுமே தெரிலங்க. ஜென்ரலாக சனியாக இருக்கிற ஆட்டில் வயிற்றுல நீங்கள் கை வைக்கிறப்போ அந்த குட்டி துடிக்கிறது நல்லாவே தெரியும். எனக்கு ரொம்பவே டவுட்டாக இருந்தனால நான் அவங்கள ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருந்தேங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு குட்டி வந்து இறந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. குட்டி வயிற்றுலேயே இறந்தனால ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிருமா அப்படின்னு சொல்லி நான் டாக்டர்கிட்ட பல டைம் கேட்டேங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு எந்தவித பிரச்சனையும் இல்லை, நம்ம வேணும்னா emergency c section போகலாம், அப்படி இல்லை அப்படின்னா 48 ஹவர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே சரி வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்த நாள் வந்து ஆட்டை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி கிளம்பிட்டோங்க. அன்றைக்கி நைட்டு ஒரு 10-11 மணி இருக்கும். நான் வந்து பார்த்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஆடு வந்து தண்ணி கூட உடஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வந்து நைட்டு ஃபுல்லாகவே ரெஸ்ட்லெஸ்ஸாக படுத்தும் எந்திரிக்கிறதுமாவே இருந்ததுங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருந்தது. கண்டிஷன் ரொம்பவே ஒஸ்ட் ஆயிருச்சுங்க. ஆடு வந்துட்டு எந்திரிக்கும், இந்த மாதிரி முக்கிட்டே இருந்தது, மறுபடியும் படுக்கும், இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்ததுங்க. எனக்கு வந்து ஆடு ரொம்ப டல்லாயிருச்சு அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டை வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயாச்சுங்க. அங்கேருந்து ஒரு லேடி டாக்டர் செக் பண்ணிட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 3 ஃபிங்கர் அளவுக்கு சர்விக்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு, குட்டியுமே லைட்டாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு, நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சீஃப் டாக்டர் வந்தாருங்க. வந்துட்டு எமர்ஜென்சி c section தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் காரணம் கேட்டதுக்கு ப்ராப்பரான ரீசன் சொல்லவே இல்லைங்க. என்ன சொன்னாருன்னா, சர்விக்ஸ் வந்து 3 ஃபிங்கர் அளவுக்கு தான் ஓப்பன் ஆயிருக்கு, ஃபுல்லாக ஓப்பன் ஆகுமான்னு தெரியாது, நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்னா பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டாரு. என்கிட்ட எந்த ஒரு ரீசனுமே சொல்லலைங்க. நானும் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டேங்க. என்னோட ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் வந்து டாக்டராக இருக்காருங்க. அவர் வச்சு உள்ளே கேட்குறப்ப சொல்லியிருக்காங்க, ஆட்டுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஆக ஆரம்பிச்சிருச்சு, குட்டி வந்து வயிற்றுலேயே இறந்துருச்சு, அது இல்லாமல் தண்ணி கூட உடஞ்சதுனால குட்டி மட்டும்தான் இருக்குது, அதனால இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கேட்டதுக்கு எந்த ஒரு காரணமே சொல்லுங்க. எங்கிட்டே இந்த ரீசன் சொல்லியிருந்தாங்கன்னா நானே ஆப்ரேட் பண்ணலான்னு சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் எங்கிட்ட எந்த ஒரு ரீசனுமே சொல்லலை. எகெயின் ஒரு 15 மினிட்ஸில் வந்து நான் மறுபடியும் வந்து ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னுமே வந்து சொல்லிட்டேங்க. அதுக்கு அவர் ரொம்ப வந்து ரூடாக பேசினார். த வே he talk வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. இவரெல்லாம் எப்படி சீஃப் டாக்டராக இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு தோணுச்சுங்க. அவர் நேம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பட் வேணாம், அதனால நான் இதில் சொல்லலை. அதுக்கப்புறமா ஆப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணும்போதே வந்துட்டு குட்டியை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட கையில் கொடுத்துட்டாங்க. 2 குட்டிகள் இருந்ததுங்க. 2 குட்டியுமே நல்ல பெரிய குட்டியாகவே இருந்துச்சு. ஒரு 1/2 an hour கழிச்சு நம்மளோட ஆட்டை வந்துட்டு வெளியில் கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆட்டை வந்து எழுப்ப ட்ரை பண்ணாங்க. சிம்பிளாக அவரோட சீஃப் டாக்டர் என்ன சொன்னார்னா, hand over to the owner and come back அப்படின்னு மட்டும் சொன்னாருங்க. அவங்க லிட்ரலி அந்த இடத்துலயே ஆட்டை அப்படியே போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஆடு எப்படி இருக்குது, ஆட்டோட யுட்ரஸ் எப்படி இருக்குது, ஆடை எப்படி பார்த்துக்கணும், எந்த ஒரு டீட்டெயிலுமே சொல்லலைங்க. எனக்கு அந்த இடத்துல பயங்கரமாக கோவம் வந்துச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, ஆடு நமக்கு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து எதுவும் பேசாமல் கம்முன்னு இருந்துட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ஆட்டை வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தோங்க. ஆனால் வந்து ஆடு வந்து சுத்தமாக ரெஸ்பான்ஸே இல்லாமல் தான் இருந்தது. அங்கேயுமே வந்து ரெஸ்பான்ஸ் பெருசாக பண்ணல. நம்ம வீட்டுக்கு வந்து அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சு. இவங்க அட்லீஸ்ட் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தா முன்னாடி நாளைக்கு இது காப்பாற்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் தோணிகிட்டே இருந்துச்சுங்க.